வாழ்க வளமுடன். அன்னை பாலா திரிபுர சுந்தரியின் கருணையினால் இந்த உலக மக்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும். அன்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு ராகு கேதுகளை பற்றி, அதன் மூலியமாக உருவாகக்கூடிய கால சர்ப்ப தோஷத்தை பற்றி. மூல நூல்களில் நம்மளுக்கு முன்னோர்கள் இந்த காலசர்ப்ப தோஷத்துக்கு ஒரு ரூல் கொடுத்துருக்காங்க. இப்படி இருந்தால் இது தோஷம், இப்படி இருந்தால் அது யோகம் அப்படின்னு சொல்லி. இந்த தோஷத்துக்கு பன்னிரெண்டு விதமான பெயர்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த காலசர்ப்ப தோஷத்துடைய வகைகள்னு சொல்லுவாங்க இதையே. அது என்னென்ன வகை அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். நம்மளுடைய ஜாதகத்தில் இந்த ராகுகேதுகள் எங்கே அமைஞ்சிருக்கு, எந்த அடிப்படையில் இது தோஷங்கள் நம்மளுக்கு தரும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இப்போ தோஷங்களை நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னாக்கா இது நேர் ஆப்போசிட் இருந்ததுன்னா அது யோகம். ஏன்னா ராகு எப்பவுமே நேரு நேர் எதிர்பார்வையில் தான் நம்மளுக்கு இருக்கும். இப்போ ராகு கேதுகளுக்கு இடையில லக்னம் உட்பட அனைத்து கிரகங்களும் அமைக்க அமையக்கூடிய நிலை தான் காலசர்ப்ப தோஷம் அப்படிங்கிறது. இந்த கிரகங்கள்லாம் கேதுவிலிருந்து ராகு இருக்க ராசிக்குள்ளே இருந்துருச்சு அப்படின்னாக்கா இது யோகம். அப்போது சிம்பிளாக நம்ம புரிகிற மாதிரி எடுத்துக்கணும் அப்படின்னாக்கா, ராகுவை நோக்கி போகக்கூடிய கிரகங்கள் நம்மளுக்கு தோஷம், கேதுவை நோக்கி போகக்கூடிய கிரகங்கள் எல்லாமே அந்த ஜாதகருக்கு யோகத்தை தரும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த காலசர்ப்ப தோஷத்துடைய வகைகள் நம்மளுக்கு பன்னெண்டா பிரித்து கொடுத்துருக்காங்க. இதில் முதல்ல குளிகை கால சர்ப்ப தோஷம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதுக்கு ராகு ரெண்டாம் வீட்லேயும் கேது எட்டாம் வீட்லேயும் இருக்கணும். இந்த மாதிரி இருந்ததுன்னா உடல் நலத்துக்கு தீமை தரக்கூடியது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இழப்புகள், விபத்துகள் நேரக்கூடிய வாய்ப்பு உண்டு. பொருளாதார நிலைக்கு இந்த குளிகை காலை சர்ப்பதோஷம் ஆகாது. ஜாதகர் பொருளாதார ஒரு பாதுகாப்பற்ற நிலையிலேயே இருப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. சேமித்து வச்சுக்க முடியாது அப்படிங்கிறது. இதை குளிகை கால சர்ப்பதோஷம் அப்படின்னு சொல்லலாம்.
இரண்டாவது வாசுகி கால சர்ப்ப தோஷம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த தோஷத்துக்கு ராகு மூணாம் வீட்லேயும் கேது ஒன்பதாம் வீட்லேயும் இருக்கிறது. இப்படி அமையப்பெற்ற ஜாதகர் தனது வேலை தொழில் எப்பவுமே ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு மூலநூலில் சொல்லப்பட்டிருக்கு. நடைமுறையில் பார்க்கும்போது ஓரளவுக்கு நம்மளுக்கு சாதகமாக வருது. ஏன் ஓரளவுக்கு அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னாக்கா, மற்ற கிரகங்களுடைய சேர்க்கை பார்வை இது இந்த தோஷத்தை மாற்றி அமைக்கக்கூடியதாகவே இருக்கு. சரி, இப்போ மூன்றாவது சங்கல்ப கால சர்ப்ப தோஷம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த தோஷத்துக்கு ராகு நாலாம் இடத்துலையும் கேது பத்தாம் இடத்துலையும் இருக்கக்கூடிய நிலைதான். இப்படி இருந்தது அப்படின்னா ஜாதகருடைய வேலை தொழில பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்கு. இதன் மூலியமா இவங்க வந்து மிகப்பெரிய மன அழுத்தத்துக்கு ஆளாகிறாங்க. சமயங்களில் இந்த மாதிரி அமைப்பு உள்ள ஜாதகர் ஒரு சில தன்னுடைய பிறப்பு இருக்கு இல்லையா, அதில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கும். இல்லைன்னா இவர் பிறக்கக்கூடிய குழந்தைக்கு அந்த தோஷம் பாதிக்கும். அதே சமயத்தில் இதில் அதிர்ஷ்டம்னு ஒன்று சொல்லலாம். எப்படி? இவங்களுக்கு உயர் அரசு பதவியை கட்டாயம் தந்துடும். இந்த நாலாம் இடத்து ராகு கேது பத்தாம் இடத்துல இருக்கிறது. அதுக்கடுத்து நாலாவதா பத்மகால சர்ப்ப தோஷம்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த தோஷத்திற்கு எப்படி ராகு இருக்கணும் அப்படின்னா, ராகு அஞ்சாம் வீட்டில் இருக்கணும், கேது பதினொன்றாம் வீட்டில் இருக்கணும். இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா குழந்தை பிறக்கிறதுல தோஷம் பிரச்சனை இருக்கும். இவங்களுடைய சந்திரன் ஏதோ ஒரு வகையில் பாதிக்கப்பட்டுட்டாருன்னு வச்சுக்கல, ஆவி போன்றவற்றால் கூட இவங்க தொல்லை வரும். அமானுஷ்யம், பேய் பிடிச்சிருக்கிறது, இப்படி ஒரு நோயின்னு இவங்க உடலில் ஏற்பட்டுன்னு வச்சுக்கங்களேன், குணமடைகிறதுக்கு மிக தாமதம் ஏற்படும். அதே போல் அதே சமயத்தில் நண்பர்களால் இவங்க வந்து ஏமாற்றப்படுவாங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு இந்த பத்மகால சர்ப்ப தோஷத்துக்கு. அஞ்சாவது தோஷம் என்னன்னா என்னன்னு பார்த்தோம்னாக்கா மகாபத்மகால சர்ப்ப தோஷம். இந்த நிலை எப்படி இருக்கணும் ஜாதகத்துலன்னா, ராகு ஆறுல இருக்கணும், கேது பன்னெண்டுல இருக்கணும். இப்படி இருக்கக்கூடிய தோஷத்துக்கு என்ன விதமான பிரச்சனைகள் வரும் அப்படின்னாக்கா, நோய், அது எதிர்காலத்தில் ஏதோ ஒரு வகையில் தொல்லை தருது. நன்மை செய்ய சரி, இதில் ந நோயை மட்டும்தான் தருமா இந்த ஆறு பன்னெண்டு அப்படின்னு பார்த்தோம்னாக்கா சில நன்மைகளும் செய்யுது. என்னன்னு சொல்லப்பட்டிருக்குன்னாக்கா அந்த அதிகாரம் இவங்களுக்கு உண்டு. அதிகாரம் மற்றும் அரசு பதவியை கொடுக்குது இந்த மகாபத்ம கால சர்ப்ப தோஷம்.
அடுத்தது ஆறாவதா அனந்த கால சர்ப்ப தோஷம். இது விபரீத கால சர்ப்ப தோஷம்னு சொல்லலாம். இந்த தோஷத்துக்கு ராகு கேது எங்கே இருக்கணும் அப்படின்னாக்கா, ராகு முதல் வீட்டில் அமைந்து கேது ஏழாவது வீட்டில் இருக்க, மற்ற கிரகங்கள் இடையில் உள்ள வீடுகளில் அமையிறது அனந்த கால சர்ப்பதோஷம் அப்படின்னு சொல்லலாம். இதையே நான் சொன்ன இல்லையா, விபரீத கால சர்ப்பதோஷம் அப்படின்னு சொல்ற சொல்லுவாங்க. இந்த யோகம் அமைய பெற்றவங்க வாழ்க்கையில் பல அதிர்ஷ்டங்களை அனுபவிப்பாங்க. சரி, அதிர்ஷ்டங்களை மட்டும் சொல்லிட்டோம், இதில் தீமை கிடையாதா, தீமைப்படுத்தான்னு சொல்லிட்டு இருக்கிறோம் அப்படின்னாக்கா, இதில் எங்கே கை வைக்குது இந்த ராகு கேதுக்கள் அப்படின்னா திருமண வாழ்க்கையில். திருமண வாழ்க்கைக்கு இந்த யோகம் ஒரு தீய யோகம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்தது ஏழாவதா கார்கோடக காலசர்ப்ப தோஷம். இதுக்கு ராகு கேது எப்படி அமைஞ்சிருக்கணும் அப்படின்னாக்கா, நம்மளுடைய ஜாதகத்தில் ராகு எட்டில் இருக்கணும், கேது ரெண்டில் இருக்கணும். இப்படி இருக்கக்கூடிய அமைப்பு அந்த ஜாதகர் முன்கோபியாகவும் ஒரு அதிகமான எதிரிகளை சம்பாதிச்சுக்கிறவங்களாகவும் தீய நடத்தை உள்ளவர்களாகவும் இருக்கிறாங்க. இவங்களுக்கு தந்தையோட சொத்தோ மூதையார் வழி சொத்து இருக்கு இல்லைங்களா, இது வந்து கிடைக்கிறது கஷ்டம், கிடைக்காதுன்னே சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கு அடுத்தது எட்டாவது தோஷம் சங்கசூட கால சர்ப்ப தோஷம்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த அமைப்புக்கு ராகு ஒன்பதாம் வீட்டில் இருக்கணும், கேது மூணாம் வீட்டிலையும் இருக்கிறது. இந்த யோகத்தில் பிறந்தவருடைய வாழ்க்கை ஏற்றத்தாழ்வு அதிகமானதாக இருக்கும். கொஞ்சம் அதிகமாகவே பொய் சொல்லக்கூடிய வழக்கம் உடையவங்களாக இருப்பாங்க. சற்று முன்கோபியாக இருக்கக்கூடிய வாய்ப்பு அதிகம். ஒன்பதாவது தோஷங்கிறது கடக கால சர்ப்ப தோஷம் அப்படிங்கிறாங்க. ராகு பத்தில் இருக்கணும், கேது நாலில் இருக்கிறது. இந்த மாதிரி அமைப்பு உள்ள ஜாதகருக்கு சட்ட சிக்கல் நிறைய வந்துக்கிட்டே இருக்கும். எங்கேயோ எப்படியோ ஒரு வகையில் அரசாங்க தண்டனை இவங்களுக்கு கிடைக்கலாம். இன்னும் ஒரு படி இவங்க இன்னொரு சூட்சுமமான விஷயங்கள் என்ன அப்படின்னாக்கா, இந்த அமைப்பு சிம்மம் கன்னி லக்கணங்களுக்கு இந்த மாதிரி அமைஞ்சிருச்சு அப்படின்னாக்கா அரசு உயர் பதவியை தரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கு அடுத்தது பத்தாவதா விஸ்தார கால சர்ப்ப தோஷம். இந்த தோஷம் ஏற்படுறதுக்கு ராகு பதினொன்றில் இருக்கணும், கேது அஞ்சில் இருக்கிறது. இப்படி இருந்த ஜாதகர் அடிக்கடி பயணம் செய்வாங்க. ஒரு இடத்துல நிலையாக இருந்து வேலை செய்ய மாட்டாங்க. அதே சமயத்தில் குழந்தைகள் தொடர்பான பிரச்சனைகள் இவங்களுக்கு உண்டு.
இன்னும் ஒரு படி மேலே கொஞ்சம் போய் பார்த்தோம்னாக்கா வாழ்வினோட பின் பின்பகுதியில் அப்போ தான் அந்த சமயத்தில் தான் இவங்களுக்கு ஒரு அமைதியான வாழ்வு கிடைக்கும் அப்படின்னு மூலநூல்களுடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இது நம்ம அனுபவ ரீதியாக பார்க்கும்போது சரியாக வருது. அதுக்கடுத்தது பதினொன்றாவதா சேஷநாக கால சர்ப்ப தோஷம். இந்த அமைப்புக்கு நம்மளுடைய ஜாதகத்தில் ராகு பன்னெண்டில் கேது ஆறில் இருக்கிறது. இப்படி இருந்துருச்சு அப்படின்னா வழக்குகளால் ஏகப்பட்ட சிக்கல் வந்துக்கிட்டே இருக்கும். எப்படி உருவாகிறாங்கன்னே தெரியாது, எதிரிகள் அதிகமாக உருவாக்கிக்குவாங்க. இந்த பன்னெண்டு ஆறு அப்படிங்கிறது உடல் நலத்தில் சில பிரச்சனைகளை கொடுக்குது. அந்த பன்னெண்டு ஆறு அப்படின்னு அமையிறது ஒரு விதமான உடல் தொல்லைகளை கொஞ்சம் நிறையா கொடுத்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அனைத்து கிரகங்களும் ராகு கேதுக்களுடைய அமைவது தான் காலசர்ப்ப தோஷம் யோகம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஜாதகத்தில் பாதி கட்டங்கள் காலியாக அமையும், நீங்கள் பார்த்துருக்கலாம் இந்த தோஷத்துக்கு. இதுவே பூரண கால சர்ப்ப தோஷம் அல்லது யோகம். ஒரு கிரகம் வெளியே அமைந்தாலும் அது கால சர்ப்ப தோஷம் ஆகாது. தடைகள், விபத்துகள், மந்திர மாயங்களுக்கு ஆட்படுதல், இந்த மாதிரி இருக்கக்கூடிய செய்யக்கூடிய அத்தனை காரியங்களும் கால சர்ப்ப தோஷம் மூலமாக தான் நடக்கும். யோகங்களும் சரி, தோஷங்களும் சரி. இப்போ காலசர்ப்ப தோஷம் யோகம் அதுவாகவே ஜாதகருக்கு வந்து தீமை செய்யவே செய்யாது. அந்த குறிப்பிட்ட ஜாதகத்தில் பலவீனமான கிரகங்கள் அல்லது வீடுகள் இருந்து அங்கே அதுக்குள்ள ராகு அல்லது கேது மற்றும் அசுப கிரகங்களின் சேர்க்கை அல்லது பார்வை அமைஞ்சால் மட்டும்தான் காலசர்ப்ப தோஷம் தீமையை தரும். இல்லைன்னா தீமையை தராது. இப்போ லக்கணத்துக்குள்ள கேது இருக்கு, ராகு ஏழு இருக்கு. இந்த ஜாதகர் எப்படி இருப்பாங்க அப்படின்னாக்கா நல்ல ஒரு யூகம் செய்யக்கூடிய ஆற்றலை இவங்களுக்கு கிடைச்சிருக்கும் இயற்கையாகவே. அதே சமயத்தில் தன்னுடைய செல்வத்தை மது மாது சூதில் இவங்க வந்து இழந்துருவாங்க. திருமண வாழ்க்கை இவங்களுக்கு நன்றாக இருக்காது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இது எல்லாமே எல்லா ஜாதகத்துக்கும் என் ஜாதகத்தில் இந்த மாதிரி அமைஞ்சிருக்கு, இந்த தோஷம் எனக்கு இல்லை அப்படிங்கிறதும், அல்லது எந்த என்னுடைய ஜாதகத்தில் இந்த தோஷங்கள் வந்துருமா அப்படிங்கிறதுக்கும் வழி இல்லை. மற்ற கிரகங்களுடைய சேர்க்கை பார்வை வச்சு தான் இந்த தோஷங்கள் முடிவு பண்ணியிருக்கு. இது வந்து பொதுவான கருத்து மட்டும், இப்படி இருந்தால் இப்படி இருக்கும் அப்படிங்கிறது மட்டும்தான். இன்னும் மற்ற கிரகங்களுடைய பார்வை, ஒரு சுபகிரகங்களோட சேர்க்கை, சுபகிரகத்தோட பார்வை இருக்கும் பட்சத்தில் இந்த தோஷங்கள் வேலை செய்யாது.
இதுதான் கால சர்ப்ப தோஷம் அப்படிங்கிறது. வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் பாலா.